நாய் கடிச்சாதான் தெரியும். ஏன் டாக் லவர்ஸ்ன்ற பேரில் ஏன் இப்படி இப்படி ஒரு அட்ராசிட்டி பண்ணுறீங்க? மனுஷனுக்கு சாப்பாடு போடவே இங்கே எதுவும் இல்லை. அதாங்க பிரச்சனையே, மனுஷனோட பிரச்சனையே. மனுஷன் மாதிரி செல்ஃபிஷான ஜென்மம் வந்து எதுவுமே உலகத்தில் கிடையாது. எனக்கு சாப்பிட வேணும், எனக்கு வேணும், நான் டிவி பார்க்கணும், நான் நல்லா சந்தோஷமாக இருக்கணும், யார் குடி கட்டாலும் பரவாயில்ல. ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, இதை நிறையா பேர் சொல்லியிருக்காங்க. பெரிய அறிஞர்கள்லேருந்து நம்ம நிறைய பேர் இந்த வார்த்தை வாசகத்தை சொல்லியிருக்காங்க. மிருகங்கள் இல்லாமல் மனுஷனால் வாழவே முடியாது, பூமியை இயங்காது. தெருநாய்கள் இல்லாமல் இயங்கும், நான் ஒத்துக்கிறேன். தெருநாய் உடனே நீங்கள் எல்லோரும் என்ன கமெண்ட்டில் கேட்பீங்க, தெருநாய்கள் இல்லாமல் இப்போ வந்து உங்கள் நாட்டிலலாம் தெருநாய், நீங்கள் வாழ்கிற நாட்டிலலாம் தெருநாயே கிடையாதுன்றீங்க. அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் பண்ணி அதை பண்ணாங்க. எப்படி ப்ரொசீஜர் பண்ணாங்க? தெருவில் நீங்கள் முதல்ல நாயை விட்டுறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடையாது. ப்ரீடிங் மூலமாக மட்டும்தான் நாய் வரும். எந்த ப்ரீடு இங்கே வெளிநாட்டில் அழிஞ்சிருக்குன்னு சொல்லுங்கள். நான் வெளிநாடு பெருமையாக பேசலை. எந்த ப்ரீடு நேட்டிவ் ப்ரீட்ஸு இப்போ இருக்கிற மாடர்ன் டைமில் வெளிநாட்டில் நாய் இனங்கள் ஏதாவது அழிஞ்சிருக்குன்னு ஒன்று சொல்லுங்கள். நம்ம ஊரில் எத்தனை விதமான காளைகள் இருந்துச்சு, எத்தனை விதமான காளை மாடு இருந்துச்சு, எத்தனை விதமான கோழி இருந்துச்சு, அதெல்லாம் என்ன பண்ணீங்க? என்ன பண்ணீங்க? நீங்கள் எந்த நம்பிக்கையில் நாட்டு நாய் ப்ரீடை வந்து நீங்கள் காப்பாற்றுவீங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? நாட்டு நாயோட அருமை உங்களுக்கு தெரியாது. ஏன்னா உங்களுக்கு அழகான இருக்க நாய்கள் வேணும், பலமாக இருக்க நாய் வேணும், வித்தியாசமான கலரில் இருக்க நாய் வேணும். நாட்டு நாயோட புத்தி கூர்மையும் நாட்டு நாயோட மெயின்டெனன்ஸ் எவ்வளோ கம்மின்றது எத்தனை பேருக்கு தெரியும்? ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாட்டு இனங்கள், கோழி இனங்கள் எத்தனை வந்து இருக்குன்றதை கரெக்டாக நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த மாதிரியான அனிமல் ரெஸ்கியூ, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ப்ராப்பராக எந்த கவர்மெண்ட்டோட டைமில் கரெக்டாக நடந்திருக்குன்னு ஒருத்தர் சொல்லுங்கள். விலங்குகளை வேட்டையாடக்கூடாதுன்ற சட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கே பெரிய கஷ்டப்பட்டாங்க. மானை வேட்டையாடக்கூடாது, புலியை வேட்டையாடக்கூடாது, மயிலை வேட்டையாடக்கூடாதுன்னு எத்தனை பேர் கேட்டாங்க? எத்தனை பேர் அதனால் ஜெயிலுக்கு போனாங்க அதை மிஸ்யூஸ் பண்ணி? இதில் மிஸ்யூஸ் நடக்காதுன்னு என்ன இருக்குது? எந்த கேரண்டி நீங்கள் ஒரு ப்ரீடை காப்பாற்றுன்னு கொடுக்க போகிறீங்க? ஆமாம், நாய்களும் integral part of human life தான். இந்த பூமி வந்து நமக்கு மட்டும் சொந்தம் கிடையாது. இப்போ